வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போறது மரவள்ளி கிழங்கையும் பூசணிக்காயும் பயன்படுத்தி எப்படி ஒரு பால்கறி செய்ய போறோம்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: பூசணிக்காய், மரவள்ளி கிழங்கு, தேங்காய், வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, மஞ்சள் தூள், நல்லெண்ணெய், கடுகு, சீரகம், உப்பு. முதல்ல நாங்கள் வந்து இந்த மரக்கறிகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். மஞ்சள் நிற பூசணிக்காயில இரும்பு சத்து அதிக அளவு காணப்படுது. இதனால மலச்சிக்கல் தடுக்கும். அதே போல நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் இது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். பூசணிக்காய் உடல் சூட்டை தணிச்சு குளிர்ச்சியை உண்டு பண்ணும். பூசணி விதைகளை சாப்பிட்றதால இதயத்திற்கு நல்ல ஆரோக்கியமா இருக்கும். கழுவி எடுத்த மரக்கறியை நாங்கள் சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் பூசணிக்காய் மரவள்ளி கிழங்கு எப்படி வெட்டி எடுக்கிறேன்னு. இப்ப பாத்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் வெட்டி எடுத்துட்டேன். இப்ப வந்து நாங்கள் ஒரு சட்டி எடுத்து இந்த சட்டிக்குள்ள பாத்தீங்கன்னா போட போறோம் பூசணிக்காய், மரவள்ளி கிழங்கு, பச்சை மிளகாய், வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை. இப்ப வந்து அதோட நான் அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் போட்டுக்கொள்ள போறேன். அதோட தேவையான அளவு உப்பு நான் ஒரு தேக்கரண்டி போட்டுக்கொள்ள போறேன். போட்டு தண்ணியும் விட்டு கொள்ள போறேன். தண்ணியும் விட்டு நாங்கள் அடுப்புல அவிய வச்சு கொள்ள போறோம். போட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். குலுக்கியே நாங்கள் கலந்து கொள்ளலாம். இப்ப இதுல பாத்தீங்கன்னா இந்த காயின்ற மட்டத்துக்கு பூசணிக்காய் மரவள்ளி கிழங்குன்ற அளவுக்கு நான் தண்ணி விட்டுருக்கிறேன் பாருங்க. இப்ப நான் மூடி அவிய விட்டு கொள்ள போறேன். நல்லா எங்களுக்கு மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காயும் அவியோணும். இப்ப அவிய வச்சு போட்டு நாங்கள் தேங்காயை துருவி எடுத்து கொள்ளுவோம். இப்ப துருவி எடுத்த தேங்காய்ப்புல பால் புழிஞ்சு கொள்ள போறோம். கொஞ்சமா தண்ணி விட்டு கட்டிப்பாலா நாங்கள் புழிஞ்சு எடுத்தா காணும். எங்களுக்கு தண்ணி பால் வந்து தேவையில்லை. அனுபடியா கொஞ்சமா தண்ணி சேர்த்து கட்டிப்பாலா புழிஞ்சு எடுத்து கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு பூசணிக்காய் அவிஞ்சு கொண்டு இருக்குது பாருங்க. நான் திறந்து பார்க்க பாருங்க, பூசணிக்காய் நல்லா அவிஞ்சிட்டு எங்களுக்கு உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க, குழஞ்சு போய் இருக்குது பூசணிக்காயும் மரவள்ளி கிழங்கும். இப்படி அவிஞ்சு வரையக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த தேங்காய் பால் இருக்கு தானே, இந்த தேங்காய் பாலை இதுக்குள்ள ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கொள்வோம். கலந்து விட்டு எங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி கொதிச்சா காணும். இப்படி தேங்காய் பாலோட கொதிச்சு எங்களுக்கு பூசணிக்காயும் மரவள்ளி கிழங்கும் நல்லா கரைஞ்சி வரணும். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் பாருங்க.
நாங்கள் மூடி அவிய விடக்கூடாது. ஏன்னா தேங்காய் பால் கொதிச்சு பொங்கி ஊத்துன்ற ஆனபடியாக நாங்கள் திறந்து விட்டு இதை வத்த விடணும். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் பாருங்க, நான் திறந்து தான் வச்சிருக்கிறேன். மூடுனா பொங்கி ஊத்துன்றோம். பாருங்க, உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள கொதிச்சிட்டது. இப்ப நல்லா கிளறி விட்டு கொள்ளுவேன். கிளறுனா எங்களுக்கு இந்த பூசணிக்காயும் மரவள்ளி கிழங்கும் கொஞ்சம் கரைஞ்சி தேங்காய் பாலோட சேர்ந்து கொள்ளும். இனி நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி கொள்ளுவோம். இறக்கி வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம். பாருங்க, உங்களுக்கு பாருங்க நல்ல ஒரு கலராகவும் நல்லா வந்திருக்கு. பூசணிக்காய் மஞ்சள் எல்லாம் சேரக்க நல்ல ஒரு கலராக வந்துட்டது. இனி வந்து நாங்கள் தாளிச்சு இதுக்கு விட்டு கொள்ளுவோம். தாளிக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் ஹீட் பண்ணுவோம். எங்களுக்கு வந்து சட்டி நல்லா ஹீட்டாக இருக்க தான் நாங்கள் இதுக்குள்ள எண்ணெய் விட்டு கொள்ளணும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சட்டி நல்லா ஹீட் ஆகிட்டது. நான் இதுக்குள்ள நல்லெண்ணெய் விட்டு கொள்ள போகிறேன். பாருங்க, ஒரு கொஞ்சமாக ஒரு மூன்று இல்லை நாலு மீசக்கரண்டி அளவில் நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ எண்ணெய் எங்களுக்கு சூடாகிட்டது. நான் இப்போ ஒரு குவிவா பாருங்க ஒரு தேக்கரண்டி கடுகு போட்டுக்கொள்கிறேன். கடுகும் பொரிஞ்சு வரைக்கும் கொஞ்சம் போல சீரகம் போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்க, கடுகு சீரகம் பொரிஞ்சிட்டு அதுக்குள்ள காஞ்ச மிளகாயை போட்டுக்கொள்ள போறேன். அதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்றேன். சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணி பாருங்க, நல்லா எங்களுக்கு கடுகு சீரகம் மிளகாய் எல்லாம் பொரிஞ்சிட்டு இப்போ நாங்கள் இறக்கி வச்சிருந்த பூசணிக்காய் கறி இருக்குத்தானே, அதுக்குள்ள இந்த கலவையை ஊற்றி கொண்டோம். பாருங்க, இனி இதை வந்து நாங்கள் நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டு கொண்டோம். இதை வந்து சோறு, ரொட்டி, சப்பாத்தி இதுகளுக்கு நல்லா இருக்கும். கூடுதலாக ரொட்டிக்கு வந்து இந்த கறி வந்து நல்ல டேஸ்டாக இருக்கும். நான் இப்போ சோறோட தான் சாப்பிட போகிறேன். சோறுக்கும் ரொட்டிக்கும் தான் இது கூட நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.